கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் ஈடேறும். நீங்கள் போட்டு வைத்த கூட திட்டங்கள் அத்தனையும் நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு இப்பொழுதுதான் செயலாக்கம் பெறுகின்ற காலம்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிளானுக்காக காத்திருந்தவங்க, அரசாங்க பதவிகளுக்காக காத்திருந்தவர்கள், அரசாங்கத்திலேயே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள், நீண்ட நாட்களாக ஒரு காரியத்தை பண்ண முடியாமல் தவித்து கொண்டு தத்தளித்தவர்கள், காலத்தையே கழித்து கழித்து எல்லாம் காத்திருந்தே வீணா போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தா உங்களுக்கு என்ன வேணுமோ, எதற்காக காத்து கொண்டிருந்தீர்களோ அத்தனைகளும் கைவாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னு சொல்ல போனோம்னா, ஒரு 30 வயதுகளை கடந்திருக்கக்கூடிய ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி முடிக்கின்ற வாய்ப்புகளை பார்க்கலாம். இது எப்படி சார் 10ஆம் இடத்துல குரு வந்துட்டாரே, அது கல்யாணத்துக்கு அடையாளமானு கேட்டால், 9ஆம் இடத்துல குரு இருக்கிற போது உங்களை தனிப்பட்ட முறையில் உயர்த்தி காட்டினார். ஆனால் 10ஆம் இடத்திற்கு வந்த பிற்பாடுதான் அவர் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ இப்பொழுதுதான் நீங்கள் ஒரு பொண்ணை போய் பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இது வரைக்கும் தப்பு தப்பாக பேசி தான் பொண்ணுங்க நம்மளை வேண்டான்ட்டு போயிடுச்சுங்கிறது இப்போ தான் புரிய வரும். அதே போல் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். காசை வச்சு தான் ஒரு வேலை செய்ய முடியுங்கிற காலத்தில் நம்ம கலிகாலத்தில் வாழ்கிறோம். அந்த காரியங்கள் ஆற்றுவதற்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. யாருக்காவது பணம் கொடுக்கணுன்னா கரெக்டாக அந்த டேட்டில் கொண்டு கொடுத்துருங்க, மறந்துட்டேன்னு சொல்லி தாமதப்படுத்தாதீங்க. ஆக மொத்தம் சோம்பேறித்தனத்திற்கு இடமில்லாமலும் ஒரு பக்கத்தில் நீங்கள் செயலாற்றுகின்ற போது கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் மிக தெளிவாகவே இருப்பதை பார்க்க முடியும்.